வணக்கம். உண்மையில நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை ஸ்ரீதரனா. உண்மையில ஸ்ரீதரன் என்றவர் எங்களை பொறுத்தவரையில ஒரு சொக்க தங்கம், உண்மையில மாற்று குறையா தங்கம்ன்ற மாதிரி தான் நாங்கள் கணக்கில் வச்சிருக்கிறோம். உண்மை இல்லையோ? நீங்கள் ஒரு அதில் மாற்று கருத்து வச்சிருப்பீங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் என்ற ஒரு பாராளுமன்றத்தில் முழக்கம் போடுற ஒரு ஒரு எம்பி, ஒரு முழக்கம் வீர வசனம் கேட்கிறால அவருக்கு இணை எவருமே இல்லை.
முழக்கம் போடத்தான் லாய்க்கு. அது சரி.
அந்தளவு ஒரு கெப்பாசிட்டியான ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஸ்ரீதரன் அவர்கள் மீதே குற்றம் சாட்டுற அளவுக்கு யாருக்கு தைரியம் வந்திருக்கு? உண்மையில குற்ற என்ன நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் ஏற்பாடு வந்திருக்கான். ஸ்ரீதரன் வந்து சொத்து செய்திருக்கிறார் என்று, கிளிநொச்சி மாவட்டத்து எம்பி ஸ்ரீதரன் சொத்து செய்திருக்கிறார் என்று ஒரு சிங்களவர் ஒருத்தர் முறைப்பாடு செய்திருக்கிறார். எங்களால் நம்பக்கூடியதா இருக்கும்
அதான் அவர் இப்போ முறைப்பாடு செய்யக்க ஏதோ ஒரு அதை ஆதாரத்தோட முறைப்பாடு செய்கிறாரோ ஆதாரம் இல்லாமல் முறைப்பாடு செய்கிறாரோ அதுக்கு
அந்த முறைப்பாடு எப்படி என்றால், அந்த முறைப்பாடு செய்தவர் ஒரு சிங்கள, அவர் ஒரு அமைப்பின் தலைவரா. அவர் முறைப்பாடு செய்கிறார் என்னென்றால், ஸ்ரீதரன் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆசிரியராக அதிபராக இருந்திருக்கிறார். குறுகிய காலத்துக்குள்ள இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பதினஞ்சு வருடத்துக்குள்ள இவரிடம் இப்படி இவ்வளவு சொத்து வந்தது. அவர் குற்ற சுமத்துறவர் சொல்றாரு என்னன்னா, ஸ்ரீதரனுடைய மனைவியின் பேரில் ரெண்டு ஐஸ்கிரீம் கடை இருக்கான், மகள் என்ற பேரில் சூப்பர் மார்க்கெட் இருக்கான். அதை விட போன அரசாங்கம் வந்து லிக்கர் பார் லைசன்ஸ் வேற கொடுத்துருக்கான். இப் இப்போ உங்களுக்கு ஞாபகம் வருது, அரசாங்கம் தேர்தலுக்கு முதல்ல சொல்லி கொண்டிருந்தது மது லைசன்ஸ்களுடைய பேர்கள் வெளியிட போறோம், கடைசி வரை வெளியிடையில பார்த்தீங்களா தானே.
லைசன்ஸ்
ஆனால் இவர் இப்படியான ஒரு குற்றச்சாட்டை எங்கட ஸ்ரீதரன் எம்பி மீது சுமத்தி இருக்கிறார். என்ன செய்யறேன் உண்மையா எனக்கே
இல்லை, அவர் அப்படி சொல்லிட்டு போட்டிருக்க அவர்கிட்ட நீட்டியான ஒரு வீடியோ ஒன்றில் அவர் த அதுக்கு ஒரு த- ஒரு அந்த சுய விளக்கத்தை சொல்லியிருக்கிறார்.
யார் ஸ்ரீதரன் அவர்கள் சுய விளக்கம் ஒன்று சொல்லியிருக்கிறார்.
ஸ்ரீதரன் வந்து ஒரு தன்னை பற்றியே தான் ஒரு குற்றமற்றவர், தான் ஒரு சாதாரண அரசியல் பெற பின்புலம் இந்த அரசியலுக்கு கொண்டு வந்ததே அவர்கள்தான்.
ஓ அவர்கள் தான் அவர்கள்.
ஏன்னா தங்களுக்கு ஒரு
ஆனால் இப்படி நான்
முதலே தெரியும், நீங்கள் அப்படி நம்பல, எனக்கு வேறு அவ்வளவு பெருசாக நம்பிக்கை இருக்கே இல்லை.
ஸ்ரீதரன் நான் எனக்கு இப்படி அவர் அந்த கணக்கு சொல்லிக்க இப்படி ஐஸ்கிரீம் கடை லிக்கர் பார் லைசன்ஸ் என்று கணக்கு சொல்லிக்க நான் ஸ்ரீதரனா
இல்லை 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 அவர் ஆரம்பங்கள்லேயே சில இதுகளில் சும்மா ஆள் வீரவசனம் பேசத்தான் லாய்க்கு.
வீரவசனம் நல்லா பேசுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஊழல் செய்ய மாட்டார் என்று நம்பியிருந்தேன். அதை நான் நம்பியிருந்தேன், ஊழல் செய்ய மாட்டார் என்று.
என்ன ஊழல் இப்போ வேல் அரசியலுக்கு
ஏனென்றால் இவ்வளவு வீரவசனம் பேசுறவர் எப்படி ஊழல் செய்வார் என்று நான் யோசிச்சிருந்தேன்.
இது நிரூபிக்கப்பட வேணும், முதல்ல அவர் நிரூபிக்கப்பட வேணும். ஆனால் அவர் சொல்றாரு என்ன, அப்படி இப்படி ஒரு தைரியமா ஒருத்தர் வந்து மனைவியின் பேரில் ஐஸ்கிரீம் கடை இருக்கு, மகளின் பேரில் சூப்பர் மார்க்கெட் இருக்குன்ற தைரியமாக சொல்கிற அளவுக்கு இருக்க அவருடைய ஏதோ ஆதாரம் இருக்குன்னு அர்த்தம்.
ஒரு சும்மா ஒரு வழக்கை ப யாரும் பதிவு செய்யல. அது என்ன இது வந்து இப்போ அவற்றை பக்கம் வின் பண்ணாட்டி இது இவருக்குரிய சில இவர் ஃபுல்லாக அந்த கே வழக்கு போட்டவருக்கு தான் அது இந்த நட்டம்.
ம் ஆனால் இப்போ ஸ்ரீதரன் அவர்களுடைய லங்காசிரிக்கு அவர்கள் கொடுத்த பேட்டியை நான் பார்த்தேன். நீங்கள் அந்த பேட்டியை தானே நீங்கள் சொல்கிறீங்க?
இதே பார்த்து நான் அதைத்தான் சொன்னேன்.
அதில் எனக்கு நிறைய முரண்பாடு இருந்தது. எம்பி பத சம்பளத்தில் உங்களால் இவ்வளோ சொத்து சேர்க்க முடியுமான்ற கேள்வியை வரப்போ இப்போ விளங்க நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நல்லா
ஏனென்றாக்க இப்போ நாங்கள் யார் ரோஹித ராஜபக்ச மீது ஒரு வீடு வேண வழக்கு தானே இப்போ போய்கொண்டிருக்கு.
போய்கொண்டிருக்கும்.
அப்படியெல்லாம் அவர்கள் போடேக்க தமிழர் பகுதியில் இப்படியான சொத்துக்கள் சேர்த்த வேண்டிய அரசியல்வாதி என்றேக்க விடு விடுவார்கள்
அதே மாதிரி கணக்கு எடுப்பினோம் கட்டாயம்.
கணக்கெடுப்பினோம். அப்போ இவர் ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தன்னு சொல்லிக்க கொஞ்சம் யோசிக்கணும். அதே மாதிரி அவர் இன்னொரு இதையும் சொல்றாரு என்னன்னா, தன் லங்காசிரி பேட்டியில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்ற ஒரு அமைப்பு, ஃபைட் அகைன்ஸ்ட் கொரப்ஷன், ஊழலுக்கு எதிரான ஒரு அமைப்பு உலகளாவிய ரீதியாக இருக்கு. அதில் தான் ஒரு ஆள் தான் தன்னுடைய சொத்து விவரங்களை கொடுத்துருக்கிறார் அவர் சொல்றார். அப்படி இல்லை, அதில் நிறைய பேர் சொத்து விவரங்களை கொடுத்துருக்காரு. நிறைய பேர்னா ஒரு
சர்டன் பீப்புள் எம்பி ஆக்க கொஞ்சம்
ஒரு அகல் கொடுத்துருக்காரு. ஹானரபிள் தரக்க பாலசூரிய, ஹர்ஷா டி சில்வா கொடுத்துருக்கார், விதுர விக்ரமநாயக்கா கொடுத்திருக்கிறார், சுமந்திரன் கொடுத்திருக்கார். இதுல என்ன வேடிக்கை என்னன்னா, சுமந்திரன் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மட்டும் தன்னோட சொத்து விவரங்களை கொடுத்திருக்கார். சுமந்திரன் வாசுதேவ நாணயக்காரர் கொடுத்து கொண்டிருக்கிறார். மற்றது இப்படி பலர் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதுல ஸ்ரீதரன் கொடுத்திருக்கிறார் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் அவர் சொத்து விவரம் கொடுத்திருக்கார். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும். அதில் கூட கொஞ்சம் மேலோட்டமாக தான் அந்த சொத்து விவரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் கூட அவர் மேலோட்டமாக தான் கொடுத்துருக்கார்.
அதிக
இதை ஆதாரம் காட்டியிருக்கார் ஸ்ரீதரன் அந்த பேட்டியில் தன்னை டீட்டெயிலை பார்க்க சொல்லி.
அதில் பார்க்க சொல்லி தந்த டீட்டெயில் சொத்து விவரத்தை பார்க்க சொல்லி.
ஆனால் ஓ அதில் பார்க்க எனக்கே ஒரு கவலையாக இருந்தது. ஒரு மிகப்பெரிய எம்பி, தமிழர் என்ற ஒரு நம்பிக்கை நட்சத்திரம், பெரிய ப சொத்து இல்லை என்ன
நீங்கள் பகுடியாக இருக்கிறதெல்லாம் உண்மையாகவே இருக்கிறது.
இல்லை இல்லை பகுடியாண்டு இல்லை பகுடியாண்டு இல்லை தமிழர்களுக்கு இப்போ இருக்கிற நம்பிக்கை நட்சத்திரங்கள்ல அவர் முறுத்துறாங்க.
அவரே சொல்லிக்கொள்ள முடியா?
இல்லை இல்லை நாங்கள் நாங்கள் இல்லை இல்லை எங்களை பொறுத்தவரையில் தமிழர்களுக்கு பிரதிநிதித்துவப்படுத்துகிற நம்பிக்கை நட்சத்திரங்களை அவர் முறுத்துறாங்க.
எல்லாரும் சுயமா தமிழரசு கட்சியை ஒரு கட்சியாக தான் எடுக்கிற மக்கள். இவரை தனிப்பட்ட முறையில் ஒருத்தரும் சொல்லலை. இவர் தனிப்பட்ட முறையில் தான் நீதி நீதிமான் நேர்மையானவர் என்று சொல்லி வந்து தன்னை சுய விளம்பரம் செய்கிறத தான் நான் கூட வேற அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறது
இல்லை இல்லை அவ இல்லை ஸ்ரீதரன்ல ஒரு அழகு இருக்கேன் என்றால் மிக நேர்த்தியாக தான் தன்னை பற்றி பேசுவார்.
பேசுவேன்.
தன்னை பற்றி தான் அவர் பேசுவார். தன்னோட தன்னை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக பேசுவார் அவர் பேசுவார்.
ஓ, அதுதான் நடக்குது.
அதனால் அதில் சில சமயங்களில் தமிழ் இந்த சென்டிமெண்டலை சேர்ப்பார்.
என்ன பொறுத்தவரையில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு என்பிபி அமைச்சரும் இப்போ ஊழல் வழக்கில் மாட்டிக்கொண்டிருக்கார். அவருக்கும் விசாரணைக்கு சொல்லி நீதிமன்றம், கல்கிசை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
உத்தரவிட்டு
அவருடைய பேர் என்ன? வசந்த வசந்த சமரசிங்க.
வசந்த விக்ரமசிங்கவோ சமரசிங்க
அந்த அமைச்சர் வந்து போலி ஆவணங்கள் தயாரிச்சது இருக்கிறதா குற்றச்சாட்டு. எவ்வளோ பெரிய ஒரு இது ஆ குத்தகை போலி ஆவணங்களை தயாரித்து குத்தகைக்கு விட்டது.
குத்தகைக்கு விட்ட போலி ஆவணங்களை தயாரித்து காணிகளை குத்தகைக்கு விட்டது.
யோசிச்சு பாருங்க, என்பிபி அரசாங்கம் ஊழல் செய்யாத அரசாங்கம், வெள்ளையிலும் வெள்ளை, சொக்கத்தங்கம், நேர்மையிலும் நேர்மை, ஒயிட்டர் தன் ஒயிட் என்று சொன்ன என்பிபி அரசாங்கத்தின் ஒரு அமைச்சர் மீது இந்த இப்படியான ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. நீதிமன்றம் சும்மா எழுந்தமானமாக விசாரிக்க சொல்லி சொல்லாதானே ஒரு அமைச்சர் மீது.
ம்
எந்த அரசாங்கம் வந்தாலும் காட்சிகள் மாறப்போறது இல்லை. ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் தான் இந்த நேர்மை இதெல்லாம். பிறகு அவர்களுடைய அரசியல்வாதிகளுக்குரிய ஆட்சியில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்குரிய சுயரூபம் வெளிப்படும். இப்ப சொல்லுங்க, தமிழர்களும் சிங்களவர்களும் பெரிய வித்தியாசம் இருக்கா ஊழல் செய்வதில்? எல்லாரும் ஒன்றுதான்.
எல்லாரும் இல்லை.
அப்ப நீங்கள் ப பதவிக்கு வர்றது பணம் செய்யத்தானே,
இப்போ எம்பி மேலே இருக்கிறவே தங்களோட சொந்தக்காரர்கிட்ட பேர்லாம் வேலைக்கு வச்சிருக்கணும். சொந்தக்காரரை தான் வேலையை வச்சிருக்கணும். என்னடா வெளியில் அதில் இருக்கிற போய் போய் விட மாட்டோம்.
வெளியில பணம் போயிடுமெண்டு
ஒரு செக்ரட்டரியை வச்சுக்கிறதுக்கும் உறவினர் ஒரு ஆள் தான் வச்சிருக்கணும்.
உறவினர்கள் ஒரு ஆள் தரதான் வச்சிருத்தாரு.
ஏனெண்டா சம்பளம் வெளியில் அப்படி சுயநலமாக தான் எங்களோட தமிழ் எம்பியிலேருந்து சிங்கள எம்பிகள்லேருந்து எல்லாம்
இந்த அரசியல், இந்த தேர்தல், இந்த எம்பிக்கள் இவர்கள் எல்லாமே உண்மையிலேயே வேஸ்ட். மக்களின் வரிப்பணம் வீணா வேஸ்ட் ஆகுது. இந்த எம்பிக்கள், இந்த அமைச்சர்கள், இந்த ஜனாதிபதி, இந்த ஆட்சி முறை, இந்த பாராளுமன்றம், பாராளுமன்றத்தில் என்ன வசதியை குறைச்சாரு என்பிபி அரசாங்கம் வந்து வசதியை குறைக்க போறோம்னு சொல்லி என்ன பெருசா வசதியை குறைச்சாரு? இப்பவும் அதே டின்னர், அதே வசதி, அதே காருக்கு பெட்ரோல், அதே கார் வசதிகள் எல்லாம் கொடுக்குறாரு. எங்க பாராளுமன்றத்தில் ஒரு சின்ன நாடகம் நடிக்கிறாரு. என்பிபி அரசாங்க எம்பியும் எழுந்து நாடகம் நடிப்பார், இவரும் நாடகம் நடிப்பார். இப்ப நாங்கள் யூடியூபர்கள் நாடகம் நடிக்கிற மாதிரி அந்த நாடகம் அது ஒரு கண்கட்டு வித்து.
உள்ள பாதுகாப்பு தேவைக்கு
அதை நீங்கள் ஒரு ஒரு மோதல் நடக்கும், பார்க்க மோதல் மாதிரி இருக்கும். பார் லைசன்ஸை வெளியிட போறோன்னு வேற மிரட்டு வேற என்பிபி அரசாங்கம். அப்புறம் இங்கால சிங்கள இனவாதம் என்று வேற இங்கால இருக்கிறவர்கள். ஆனால் அவர்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இதே அண்டர்ஸ்டாண்டிங் முந்தின அரசாங்கங்களிடையும் இருந்தது. யுஎன்பிக்கும் தமிழ் எதிர்கட்சிகளுக்கும் அத்தனை பேரும் உண்டு. நீங்கள் நான் நீங்கள் நாங்கள்லாம் வெளியில. அது ஒரு பெரிய கிளப், அதுல உங்களுக்கு இடம் இல்லை. போகலாம், அந்த கிளப்ல போனா நீங்கள் நீங்கள் ஜாலியா இருக்கலாம். இப்ப சொல்லுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் ஏழு நாடா இருந்த சீனா இன்றைக்கு உலகத்தின் சூப்பர் பவரா வந்திருக்கு. அமெரிக்காவுக்கே சவால் விடுது. எப்படி? அங்க தேர்தல் இல்லை, கட்சிகள் இல்லை.
கம்யூனிஸ்ட்.
ஆ அங்கே வந்து ஒன் பார்ட்டி சிஸ்டம், ஒரு பார்ட்டி, அதுக்கு வந்து தேர்தல் இல்லை. அங்கே அதுக்கு வந்து பாடசாலையிலிருந்து ஆக்களை தெரிவு செய்து படிப்பிச்சு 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 நிர்வாகத்துக்கு எடுக்கிறார்கள். நிர்வாகத்தில் திறமை உள்ளவன் மேலே போகிறான். இது பசப்பு வார்த்தை, போலி வார்த்தை சொல்லி மக்களை ஏமாத்தி, தேர்தல் சமயத்தில் மக்களை ஏமாத்தி செய்கிறவன் அங்கே மேலே போயில்லை. சீனா முன்னேறினதுக்கு காரணம் தேடினீங்கன்னா இதுதான் காரணம். எவ்வளவு பணம் வேஸ்ட் ஆகி கொண்டிருக்கு. இப்போ அனுரா வந்து உங்களுக்கு இப்போ உங்களுக்கு உங்களுக்கு கோபம் வரும். அனுரா வந்து அந்த தேர்தலில் வென்ற உடனே அந்த கார்களை முன்னு கொண்டு வந்து கோல்ஃபேஸுக்கு பக்கத்தில் நிப்பாட்டினார். இதெல்லாமே கவர்ச்சி அரசியல். அதுக்கு பிறகு அவர்கள் ஒன்றும் மாற இல்லை. அவர்கள் இப்போ அதே வசதிகளோடு தான் இருக்கிறார், அதே அதிகாரத்தோடு தான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களோட அதிகாரத்தை குறைக்க இல்லை. அதே மாதிரி தான் தமிழ் எம்பிக்கள் வசதியாக தான் இருக்கிறார்கள். அப்போ நாங்கள் தான் திரும்பி திரும்பி ஏமாந்து கொண்டு போய் கொண்டிருக்கோம்.
தமிழ் எம்பி மேலே எல்லாரும் அரவாசிக்கு
இது நாங்கள் என்றது தமிழாக்கள் மட்டுமில்லை, அமெரிக்காவில் ஏமாந்தார்கள். பிடன் ட்ரம்ப், பிடன் போனால் ட்ரம்ப் வந்தால் நல்லா இருக்கும் என்றார்கள். இப்போ
ரெண்டு மூன்று
கொதிக்கிற சட்டிக்கிலிருந்து எரியிற அடுப்புகளை விழுந்த நிலைமையில அமெரிக்கா இருக்கு. அது எல்லாமே ஏமாத்து. இதை இதை நான் யதார்த்தவாதி வெகுஜன விரோதின்னு சொல்வார்கள். உண்மையை சொல்றவனை இப்போ கலருக்கு பிடிக்காது. இப்போ உங்களுக்கே பிடிக்காது, என்னடா இப்படி உண்மையை சொல்கிறான். உங்களுக்கே பிடிக்காது, என்ன அனுராவை பற்றி இப்படி சொல்கிறாங்க.
இல்லை இல்லை அனுராவிலேருந்து எல்லாருமே சுய இப்போ அனுராண்டத்தை தாண்டியே இப்போ தமிழ் எம்பிக்கள் இவ்வளோ போட்டி போட்டுக்கொண்டு அரசியல் நிற்கிறோம், மக்களுக்கு சேவை செய்கிறதுக்குன்றது
ஜனநாயகம்ன்றதே மக்களை ஏமாத்துறதுக்கு தான். ஜனநாயகம் என்று இந்த தேர்தல் நடக்கிறது, இது மக்களை ஏமாத்துறது தான். எப்பவுமே மாற்றம் இல்லை. இப்போ நீங்கள் போன முறை நடந்ததுக்கும் இப்போ முறை நடக்கிறதுக்கும் என்ன மாற்றம்ன்றது? சும்மா மேலோட்டமாக சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆ செலவை குறைச்சிட்டேன், ஊழலை குறைச்சிட்டேன், உண்மை கொஞ்சம் ஊழல் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் அது வேற விதமாக ஊழல் நடந்து கொண்டு போகும். வேணுமெண்டா உயர் மட்டத்தில் அனுராண்ட மட்டத்தில் ஊழல் நடக்காட்டிலும் மாகாண சபை மட்டத்தில் நடக்கும் ஊழல், எம்பி மட்டத்தில் நடக்கும் ஊழல். நீங்கள் இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், இந்த பாராளுமன்றத்தில் தெரிவானவர்கள் இருக்கிறார்கள், அத்தனை பேரும் வசதியாக இருக்கிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு இல இந்திய பாராளுமன்றத்தை எடுங்க. சமீபத்தில் கமலஹாசன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார். எப்படி தெரிவு செய்யப்பட்டார் என்றால், அவர் வந்து ஒரு தேசிய பட்டியலில் தேசிய பட்டியலில் அவருக்கு எம்பி பதவி கிடைச்சிருக்கு. அப்போ அவருக்கு எம்பி பதவிக்கு கிடைக்கிற வசதிகளை அதில் ஒரு ஒரு டிவி செய்தியில் பார்த்தேன். இலவச விமானச்சீட்டு, இலவச ரயில் பயணங்கள், அது உடனே உடனே டிக்கெட், ஃபர்ஸ்ட் கிளாஸில் டிக்கெட், எத்தனையோ லட்சம் ரூபா சம்பளம், அதை விட டெல்லியில் வீடு, இருக்கிறதுக்கு வீடு, எனி எனி தங்குறதுக்கு வீடு, பிறகு செக்ரட்டரிக்கு இவ்வளோ காசு, மருத்துவத்துக்கு இன்சூரன்ஸ், இவ்வளவும் அதி உச்சத்தில் இருக்கிற ஒரு படத்துக்கு இருநூறு கோடி வேண்ட கமலஹாசனுக்கு
போய் தங்குறதுக்கு சுகாதாரம் சுகாதாரம் மருத்துவ
இந்திய எம்பியா வந்தபடியா இவ்வளவு வசதிகள்.
கிடைக்கும்.
இது நான் ஒரு மேலோட்டமாக தான் சொன்னேன், இதை விட பயங்கர வசதிகள் இருக்கு. அந்த செலவு, அவர்களோட காரியதரிசி டிரைவர் என்ற செலவு, பெட்ரோல் செலவு, அன்லிமிட்டெட் பெட்ரோல், அன்லிமிட்டெட் வசதி, அமர்வுக்கு ஒவ்வொரு அமர்வுக்கும் காசு வந்து இருக்கிறதுக்கு காசு, சம்பளம், அதை விட சம்பளம்.
ஒவ்வொரு பாராளுமன்ற அமர்வுக்கும் காசு
இப்போ இங்கே இங்கே பாராளுமன்றத்தில் நடக்கிற மாதிரி தான். யோசிச்சு பாருங்க, அந்த கிளப்ல நீங்கள் ஜாயின் பண்ணினீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து குருசந்திர யோகம். வந்து இடக்கிட பசப்பு பாகத்தில் கதைக்க வேண்டியது, தேர்தல் சமயத்தில் கதைக்க வேண்டியது, அல்லது ஏதாவது வெள்ளம் வந்தோடனே வேட்டியை மடிச்சு கட்டி கொண்டு அதில் கொஞ்ச நேரம் நிற்க வேண்டியது, பிறகு அவ்வளோதான். ஆனால் இந்த அரசியல் சிஸ்டமே தேவையா?
தேவையில்லை.
மக்கள் சேவை செய்கிறவனுக்கு எதுக்கு கார் வசதிகள் எல்லாம்? உண்மையாக மக்கள் சேவை பஸ்ஸில் போய் செய்கிறதுக்கு ரெடியாக எத்தனை பேர் இருக்கிறார். இந்த பாராளுமன்றத்தில் எம்பியா வந்து நல்லது செய்ய என்ன சம்பளம் வேண்டாம், நான் ஃப்ரீயாக செய்கிறேன்னு செய்கிறதுக்கு எத்தனை பேர் ரெடியாக இருக்கிறார். அவர்களுக்கு போக வாக்கு போட நாங்கள் ரெடி இல்லை. விளங்குது, நாங்கள் ரெடி இல்லை.
ஓ சரி
எங்களுக்கு இனவாதம் மதவாதம் இதை வச்சு ஏதாவது செய்யணும், அல்லது பசப்பு வார்த்தையை போடணும், இதுதான் நடக்குது. இப்போ இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும் இந்த வசந்த சமரசிங்கன்றவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு என்பிபி அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள் போலி ஆவணம் தயாரிச்சு. இப்போதான் ஆறு மாதமும் இல்லை அரசாங்கத்துக்கு வந்து. அப்போ பெரிய வித்தியாசம் இருக்கா? இன்னும் இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போ இன்னும் சுய சுய கலர் வேற தொடங்கும். எல்லாருடைய எல்லோருடைய கலரும் வேற தொடங்கும். அதில் ஒரு சிலர் நல்லவர்கள் இருக்கலாம். அருண் போன்றவர்கள், அருண் ஹேமச்சந்திரா, மற்றது அனுரகுமார திசநாயக்க போன்ற நேர்மையானவர்கள் நல்லது செய்யணும் என்று துடிப்போடு இருக்கலாம். ஆனால் அவரை சுற்றி இருக்கிறவர்கள் என்ன செய்யறதுக்கு?
சரி சரி
அவர்கள் சுயநலத்தோடு இருக்கிறார்கள். அதே மாதிரி தான் ஐக்கிய தேசிய கட்சியில் எப்படி இருந்தார்களோ, சுதந்திர கட்சியில் எப்படி இருந்தார்களோ, அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கிறார்கள். தமிழ் தமிழ் தரப்பிலே இருக்கிறார்.
இருக்கணும்.
அப்போ என்ன செய்யலாம் என்று இப்போ நீங்கள் கேட்குறீங்க.
இல்லை, அதுதானே எவ்வளோ போட்டி அரசியல் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கும் எம்பி சீட்டுக்கும் உள்ளூராட்சி மாகாண சபைக்கு போட்டி என்னைக்க சும்மா வந்து சேவை.
எலெக்ஷனுக்கு இவ்வளோ போட்டி, மாகாண சபைக்கே இவ்வளோ போட்டி. அதிகாரத்துக்கு அதிகாரத்துக்கு போட்டியோடைய மக்கள் சேவைக்கு அங்கே போட்டி இல்லை. அதிகாரம், நான் அதிகாரத்தை எடுக்கணும், அதுக்கு நான் போட்டி வர்றேன், அவ்வளோதான்.
வடமாகாண முதலமைச்சராக வரணும், நான் எம்பியாக வரணும், நான்
ஒரு உதாரணத்துக்கு என்பிபி அரசாங்கம் பார் லைசன்ஸ் வெளியிடுறேன்னு சொல்லிச்சு இல்லை, ஏன் வெளியிட இல்லை?
அது ஒரு அரசியல் தான்.
அது ஒரு கிளப், அந்த கிளப்ல நீங்க ஜாயின் ஆயிட்டீங்க. அப்ப இனி உங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்க மாட்டார்.
அவங்க துருப்புச்சீட்டு மாதிரி அது.
ஓ ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்க மாட்டேனோம். சிலர் இருப்பது சிலருக்கு நன்மை. அப்பதான் டென்ஷனை உருவாகி கொண்டிருப்பார்கள். அப்ப இந்த பாராளுமன்றத்தில் அமர்வுள்ள இந்த இனவாத கதைகள் வரைக்க பார்க்குற சிங்களவர்கள் என்ன செய்வார் சொல்லுங்க, அவர்களுக்குள்ள உள்ளுக்க குமஞ்சு ஒன்று இருக்கும். எது ஷேடோ ஷேடோ செல்ஃப்னு சொல்வார்கள், ஷேடோ செல்ஃப்னு சொல்வார்கள், காட்டி கொள்ளையில்லாத ஆனால் உள்ளுக்க குமஞ்சு ஒன்று இருக்கும். எது பார்க்குற சிங்களவர்களுக்கு நாங்கள் இனவாதம் பேசிக்க, அதே மாதிரி ஒரு சிங்களவன் இனவாதம் பேசிக்க தமிழர் எங்களுக்கும் உள்ளுக்க குமஞ்சு ஒன்று இருக்கும், வெளியில காய்க்கிறார்.
தமிழ்
அது எப்போ வெளி வரும் என்றால் கலவரம் மாதிரி ஒன்று வந்துச்சு, அப்போ அது அந்த ஷேடோ செல்ஃப் வெளியில் வரும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நடக்கிறது, அது இப்போ உங்களுக்கு அதை பற்றி காயக்கூடாதுன்னு சொல்லுவீங்க.
இல்லை அறகலப்பட ஏன் இப்போ ஸ்ரீலங்கா
ஒரு காலத்தில் ஜெர்மனியில் நடந்தது, ஏன் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்கட நாட்டில் நடந்தது, இதெல்லாம் நிழல் ஷேடோ செல்ஃப், அது வெளியில் வரும்.
எண்பத்தி மூணு கலவரம் அதுக்கு தான் உதாரணம்.
அது அது எல்லாம் அப்போ என்னென்றால் அங்கே இருக்கிற சிங்கள மக்களுக்கு அநியாயம் செய்தவர் முழுக்க இப்போ ரோட்டில் ஓட்டோ ரிக்ஷா ஓடியும் அப்படி அந்த தெருக்கடையில் மரக்கறி விற்று கொண்டிருந்த அந்த ஒரு அடிமட்ட மக்கள்லாம் சிங்கள மக்கள்லாம் கலவரத்தில் இறங்கினார். விளங்க நான் உங்களுக்கு சொல்றேன். அவர்களுக்கு எங்கே இருந்து அந்த கோபம் வந்தது என்றால் அந்த கோபம் அவர்களுக்கு பார்த்து பார்த்து புகஞ்சு உள்ளுக்கே இருந்து புகஞ்சு ஒன்று இருந்தது.
உள்ளுக்கு
பொறி தட்டிச்சு, மிருகம் மனிதர்களை இருந்த மிருகம் வெளியில் வந்துச்சு. இதே மாதிரி மிருகம் தூங்கி கொண்டிருக்கிற மிருகம்னு சொல்றாரு, இதே மாதிரி இந்த பாராளுமன்றத்தில் நடக்கிற நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கிற சிங்களவர்களுக்கும் உள்ளுக்க குமஞ்சு ஒன்று இருக்கும், தமிழர்களுக்கும் குமஞ்சு ஒன்று இருக்கும். இதுதான் அப்பப்போ கலவரம் ஊர்வலம் மாதிரி வெளியில் வாரது. விளங்க சில வேளையில் தமிழர்களுக்கும் கோபம் வந்து ஆர்ப்பாட்டம் செய்வார்கள், இந்த அதுதான் வெளியில் வாரது. இதுக்கு பேர் ஷேடோ செல்ஃப். சில வேளையில் சாது மிரண்டால் காடு கொள்ளான்னு சொல்லுவார்கள்.
அதே மாதிரி தான்
என்னடா சாதுக்கு பின்னாலே ஒரு
உள்ளுக்கு ஒரு இது இருக்கும்.
ஒரு இது ஒன்று இருக்கும். ஓகே, நம்ம இது இப்போ நான் கால்ஜுங்கு போயிட்டேன், அவ அவருக்கு இப்போ நித்திரை வந்துட்டுது.
ம்.
கால்ஜுங்க பெரிய காய்ச்சா மட்டும் உங்களுக்கு எப்படி நித்திரை வருது? என்னன்னா இந்த இந்த ஷேடோ ஷேடோ ஒர்க் வந்து கால்ஜுங் தான்.
தத்துவம் தத்துவம்
ஓ தத்து தத்துவம் என்ன, இது விஞ்ஞான விதமாக விளக்கப்பட்டது விளக்கப்படுத்தப்பட்டது விஷயம்.
சைக்காலஜி.
சில விளங்க ஏன் சாது மிரள்றார்?
இது ஒரு
அவ்வளோத்துல அவர் குமஞ்சு ஒன்று இருந்திருக்கார், குமஞ்சு ஒன்று இருந்திருப்பார். வீட்டில் சில வேலை மிக்சர் சாப்பிட்றதுக்குன்னு ஒருத்தர் உண்டு. அவர் திடீர்னு பார்த்தா ஆட்டாசம் பண்ணி விட்டுறார். அந்த ஷேடோ அந்த ஷேடோ குமஞ்சு ஒன்று இருக்கு. இதை பற்றி இன்னொரு வீடியோ போடலாம். ஆனால் வீடியோ போட்டால் அதை ஒருத்தரும் பார்க்க மாட்டார்கள். அதனால என்னுடைய மனைவி இப்படியான விஷயங்களை வீடியோ போட வேண்டாம்னு எனக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் தந்துட்டா. உண்மையை சொல்லத்தானே வேணும். இவ்வளவு தூரம் உண்மையை காய்க்கிறோம், இந்த வீட்டில் நடக்கிறதையும் உண்மையை சொல்லத்தானே வேணும். வேற என்ன, வேற நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை, ஒன்றும் இல்லை.